சார் இதுதான் சார் எங்கள் அஜித்குமார். இந்த மாதிரி அஜித்குமார் தான் சார் நாங்கள் எதிர்பார்க்குறோம். அவரே தான் சொல்கிறாருல்ல, படத்தோடைய டீசர்லேயே அவர் சொல்கிறாருல்ல, தெளிவாக சொல்கிறாருல்ல, நம்ம எவ்வளோ தான் குட்டாக இருந்தாலும் இந்த உலகம் நம்மளை பேடாக தான் பேசுகிறது.
மாஸ்டரோட ட்ரெய்லரை அடித்து தூக்கிட்டு இப்போ முன்னணியில் போயிட்டு இருக்கு, ட்ரெண்டிங்கில் இருக்குது.
சார் அஜித் வந்து ஃபேக் அப்படின்ற ஒரு விஷயம் அவர்கிட்டவே போக முடியாது.
ப்ரொமோஷன் பூஸ்ட்.
ஃபேக்கு ப்ரொமோஷன்ஸ் இந்த மாதிரி விஷயங்கள் அவர் கிட்டவே போக முடியாது.
ம்
இந்த லைக்கு, இந்த ஷேரு, இந்த இவ்வளோ வியூஸ் போச்சுன்னு சொல்கிறதா தற்கொலைகளெல்லாம் ஒன்றேன்னு சொல்லிக்கிறேன். இதுக்கெல்லாம் விதை போட்டவரே அஜித்குமார் அவர்கள் தான். ஹீரோயின் கிடையாதுங்க. ஹீரோயின் இல்லாமல் எந்த ஹீரோயின் நடிச்சிட்டு இருக்காங்க உட்காந்து நீங்கள் சொல்லுங்கள். ஒரு காமெடியில் போட மாட்டார் பெருசாக, ஒரு ஹீரோயினை பெருசாக போட மாட்டார், ஒரு மியூசிக் டைரக்டர் பெருசாக போட மாட்டார். இதெல்லாம் இல்லாமல் ஒரு மனுஷன் த தனிமையாக நிற்கிறான். அதனால தான் அது கிங் ஆஃப் அப்படின்னு சும்மா சொல்லி அந்தால அவர் வந்து இந்த மேக்கப் பண்ணணும், இந்த விக்கி வச்சு நடிக்கணும், சரிங்களா, கிளாஸ் போடணும், பந்தாவாக ட்ரெஸ் பண்ணி எலைட்டாக தன்னை காட்டிக்கணும், எதுவுமே கிடையாது சார்.
ஆ
அவர் எப்படி வந்தாலுமே வந்து எல்லாருமே ரசிப்பாங்க சார். வீரம் ஜில்லா, வீரம் தான் அதிக கூட்டம், அதிக வசூல் முதல் நாள்.
ஆமாம்.
துணிவு வாரிசு, துணிவு தான் தமிழ்நாட்டில் அதிக வசூல் முதல் நாள். பேட்டை விசுவாசம், விசுவாசம் தான் அதிக வசூல் தமிழ்நாட்டில்.
ம்
தூங்காவனம் வேதாளம், தூங்காவனத்தை விட வேதாளம் தான் அதிக வசூல். சொன்னால் ட்ரிபிள் மடங்கு வசூல் அதிகம். என்னை அறிந்தால் ட்ரெய்லர் தான் கிட்டத்தட்ட தொண்ணூற்றி நாலாயிரம் லைக்ஸ் வாங்கின ட்ரெய்லர். அதெல்லாம் வந்து அவ்வளோ பேர் போட்டாங்கன்னா இது tamil படம் லைக்ஸ் தான் இவ்வளோ கொடுத்து. அப்போலாம் சல்மான் கான் படம், ஷாருக் கான் படம் தான் ஒரு லட்சம் லைக்ஸே வாங்க ஒரு ஒரு படமும். அதை நாங்கள் பிரமிப்பாக எழுதி போட்டோம் நியூஸில், ஒரு பெரிய நிறுவனத்தில் எழுதியே போட்டோம்.
வணக்கம், எப்படி ப்ரோ இருக்கீங்க?
வணக்கம் சார். நல்லா இருக்கேன் சார்.
குட் பேட் அக்லி என்னென்னு பார்த்தீங்கன்னா, என்ன இவ்வளோ ஹைப் அந்த படத்துக்கு, எதனால் அப்படின்னு பார்க்குறீங்க?
சார் ஐப்லாம் ஒன்றும் கிடையாது சார். வழக்கமாக அஜித் படத்துக்கு உண்டான ஐப்பு எல்லா படத்துக்கும் இருக்குது சார். அது டீசர்லேயே நிர்ணயிச்சிடும்.
ம்
விடாமுயற்சி டீசர் வந்து யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணலை இப்படி தான் இருக்குன்ட்டு. அது வந்து ஒரு நார்மலான ஒரு படம், சாதாரண ஏதாவது வந்து இந்த கிரீடம் படம்லாம் பார்த்துருப்பீங்களா, கிரீடம், கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன், முகவரி, அந்த மாதிரி டைமில் வந்து அவர் படங்கள் பண்ணார்.
ஆ ஆ முகவரி,
அதுக்கு மு முகவரிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அமர்க்களம் படம் பண்ணிப்பார், பயங்கர வேறு லெவலில் இருக்கும் அமர்க்களம். திரும்ப உடனே பார்த்தீங்கன்னா நீ ஒரு வேணும்னு படம் பண்ணார். திரும்ப உடனே பார்த்தீங்கன்னா கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன் படம் பண்ணுவார்.
ம்
திடீர்னு பார்த்தீங்கன்னா தொடர்ந்து படம் பண்ணுவார்.
தொடரும்.
திடீர்னு பார்த்தா தீனா ஒரு படம் பண்ணுவார்.
ம்
திடீர்னு பார்த்தா சிட்டிசன் பண்ணுவார். புரியுங்களா உங்களுக்கு? திடீர்னு ஒரு ஒரு அஞ்சு மாதம் படம் கொடுக்கும்போது டக்கு நடுவில் பார்த்தா ஒரு சாதாரண படம் கொடுத்துருவார். இப்போ தொடரும் படம் வரும்போதெல்லாம் பெரிய பீக்கில் இருக்கிற நடிகர் அவர்.
ம்
திடீர்னு பார்த்தா தொடர்னு ஒரு படம் கொடுக்குறாரு. யாருன்னா எதிர்பார்த்தாங்களா? இல்லை இல்லை, அந்த மாதிரி தான். திடீர்னு பார்த்தா உன்னிடத்தில் என்ன கொடுத்ததில்ல செகண்ட் ஹீரோவாக வராரு, ஒரு அமெரிக்கன் மாப்பிள்ளைய வந்து நிற்கிறாரு டக்குன்னு.
ம்
நீங்கள் யோசிச்சு பாருங்க, இந்த மாதிரி அவர் கொடுக்கும்போது என்ன ஆகும், எல்லா படத்தையும் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க சார். இப்போ இப்போ வந்து வேறு லெவலுக்கு அவர் அந்த அந்த மாதிரி அச்சீவ்மெண்ட்லாம் தாண்டி அவர் வேறு இடத்த உச்சபட்ச நடிகராக போயிட்டு நின்ட்டார். நிற்கும் போது வந்து இந்த மாதிரி படம் திரும்ப கொடுக்கும்போது என்ன ஆகும், அப்செட் ஆகிறாங்கல்ல. இப்போ இந்த டீசர் கொடுக்கும்போது என்ன பார்த்தாங்க ரசிகர்கள், சார் இதுதான் சார் எங்கள் அஜித்குமார், இந்த மாதிரி அஜித்குமார் தான் சார் நாங்கள் எதிர்பார்க்குறோம் அப்படின்ற மாதிரி இப்போ வந்துட்டாங்கல்ல அவங்க.
ம்
அதனால தான் அவங்களுக்கு அந்த வரவேற்பு பெருசாக தெரியுது.
ம்
ஏன்னா துணிவு படத்துக்கு அப்போ கூட பாருங்கள், இதே மாதிரி தான் வரவேற்பு இருந்தது. இதை விட இன்னும் இதை விட பெருசாகவே இருந்தது. என்னென்னா அப்போ துணிவுக்கு முன்னாடி வந்து ஒரு படங்கள் இல்லாமல் இருந்தார். ஒரு ஒன்றரை வருஷமும் இன்னும் படம் இல்லை, ரிலீஸ் ஆச்சு, லேட்டாக ரிலீஸ் ஆச்சுனால அவ்வளோ வரவேற்பு பெற்றது அந்த படம். அதுக்கப்புறம் பாருங்கள், இப்போ கண்டினியூவாக வந்து விடாமுயற்சி இப்போ அடுத்தது ஒன்று ஒன்று ரெண்டு மாதத்துலேயே அடுத்த படம். ஆனால் அந்த ரெண்டு மாதத்துல வந்தால் கூட எவ்வளோ ஹைப் கொடுக்குறாங்க பாருங்கள், அந்த படத்துக்கு எவ்வளோ ஹைப் இருக்குது பாருங்கள்.
ம்
எந்த விதத்துலேயும் எந்த நடிகருடைய ஃபேன்ஸும் ஒரு படம் தோல்வி ஆகிடுச்சு உடனே வந்து அந்த படம் டீசர் நல்லா இல்லை, ட்ரெய்லர் நல்லா இல்லை, படம் நல்லா இல்லை உடனே அப்செட் ஆகிட மாட்டாங்க சார். அதை அடுத்த படத்தை சரி பண்ணிப்பாங்க. அவரே தான் சொல்கிறாருல்ல, படத்தோடைய டீசர்லேயே அவர் சொல்கிறாருல்ல, தெளிவாக சொல்கிறாருல்ல, நம்ம எவ்வளோ தான் குட்டாக இருந்தாலும் இந்த உலகம் நம்மளை பேடாக தான் பேசுகிறது தெளிவாக சொல்கிறாரு அவரே தான். நமக்கு பிடிக்காத விஷயமா இருந்தால் கூட அதை ஒரு நமக்கு விருப்பமான விஷயம் மற்றவங்களுக்கு பிடிக்கலனா கூட அதை நம்ம செஞ்சு பார்க்கணுன்றாருல்ல, அவரே தான் சொல்கிறாரு, தெளிவாக சொல்கிறாருல்ல. அந்த பட ட்ரெயில் டீசர்லேயே சொல்கிறாருங்க, விடாமுயற்சி திரைப்படத்தை பற்றியும் ஒரு இன்ட்டு கொடுக்குறாருல்ல அவர்.
இப்போ வெளியான இருபது மணி நேரத்திலே நம்பர் ஒன் ட்ரெண்டிங்கில் வந்துருச்சு. அது ஆஸ் it is வந்து எப்போதுமே வந்து அதாவது அஜித்தோட ப்ரொமோஷனோ படமோ ட்ரெய்லரை பார்த்தீங்கன்னா இந்த ஃபேக்காக வந்து பூஸ்டப் பண்ணி பண்ணாமல் ரெகுலராக வரும். அப்படி நீங்கள் ப்ரொமோட் பண்ணாமல் பண்ணீங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு யூடியூப்ல வந்து ட்ரெண்டிங் காட்டும். இந்த விஜயோட போஸ்டர் ஒரே ஒரு மணி நேரத்தில் பத்து கோடி, ரெண்டு மணி நேரத்தில் இருபது கோடி, அந்த மாதிரி பூஸ்டப் பண்ணிங்கன்னா அது ட்ரெண்டிங்கில் காட்டாது இல்லையா? பட் இது பார்த்தீங்கன்னா மாஸ்டரோட ட்ரெய்லரை அடித்து தூக்கிட்டு இப்போ முன்னணியில் போயிட்டு இருக்கு, ட்ரெண்டிங்கில் இருக்குது. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
சார் அஜித் வந்து ஃபேக் அப்படின்ற ஒரு விஷயம் அவர்கிட்டவே போக முடியாது.
ப்ரொமோஷன் பூஸ்ட்.
ஃபேக்கு ப்ரொமோஷன்ஸ் இந்த மாதிரி விஷயங்கள் அவர்கிட்டவே போக முடியாது.
ம் ம்
எது வந்தாலும் ரியலாக ஜென்யூனாக வரணும்னு ஆசைப்படுவார். இப்போ அவர் நினச்சாருன்னா இந்த படத்தை அவர் நினச்சாருன்னா தமிழ்நாட்டில் மட்டும் இரநூத்தம்பது கோடி முந்நூறு கோடி வர வைக்க முடியும்.
ம் ஆமாம்.
ஒவ்வொரு ஊர்லேயும் சுற்றுப்பயணம் மேற்கொள்றாருன்னு வச்சுக்கோங்க. இப்போ இந்த படத்தோடைய கலெக்ஷன் எங்கே போகணும்னு கொஞ்சம் யோசிங்க.
ம் படம் வேறு கலர்ஃபுல்லாக வேறு லெவலில் இருக்குது.
கட படமே இல்லை சார். இப்போ நாளைக்கு அஜித் வந்து இந்த திரைப்படத்துக்காக எல்லா ஊருக்கும் சுற்றுப்பயணம் ரிலீஸ் பண்ண சுற்றுப்பயணம் போகிறாருப்பா, படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் இந்த படத்துடைய வசூல் எங்கே போகணும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள்.
ம்
இல்லை யோசிச்சு பாருங்கள்.
ம்
இது பண்ணுவாரா அஜித்து? பண்ணவே மாட்டார். அப்புறம் அப்போ நேர்மையை விரும்புகிற ஒரு ஆள். என் படம் ட்ரெய்லர் ரிலீஸ் ஆன உடனே ரிலீஸ் ஆன அதாவது ரிலீஸ் பண்ணுறதுக்கு முன்னாடியே பத்து லட்சம் லைக் வாங்கின ட்ரெய்லர் அப்படின்னு நாளைக்கு அந்த மாதிரிலாம் போடுவாங்க சில கும்பல்.
ம்
சரியா? ப ட்ரெய்லராக ட்ரெய்லர் ரிலீஸ் ஆனதுக்குள்ளே எப்படிடா பத்தாயிரம் லைக் வந்தது அப்படின்னு கேளுங்க. அதெல்லாம் எனக்கு தெரியாது, பத்தாயிரம் லைக் விடாங்க போட்டாச்சு அப்படின்னு. ட்ரெய்லர் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி பத்தாயிரம் லைக் வருது. இந்த மாதிரிலாம் விஷயங்கள்லாம் இந்த மாதிரி ஃபேக்கெல்லாம் போடுவானுங்க. ஏன்னா அவங்களுடைய விஷயமே வந்து நேர்மை, நீதி, நாணயம் இதெல்லாம் ஒன்றுமே இருக்காது அவனுக்கு கையில். அவனுக்கு கிட்ட இருக்க ஒரே விஷயம் என்னன்னா ஃபேக்கு. நம்ம அதாவது ஒரே சிம்பிளான விஷயம் தான் சார், உண்மையே எப்பவுமே ஜெயிக்க முடியாது. ஆனால் ஃபேக்கை கூட உண்மையான விஷயத்தை ஜெயிக்கலாம். அதை தான் அஜித்குமார் நிறைவேற்றுவார் உண்மையை சொல்ல போனால். ஏன்னா இந்த லைக்கு, இந்த ஷேரு, இந்த இவ்வளோ வியூஸ் போச்சுன்னு சொல்கிறதா தற்கொலைகளெல்லாம் ஒன்றேன்னு சொல்லிக்கிறேன். இதுக்கெல்லாம் விதை போட்டவரே அஜித்குமார் அவர்கள் தான். இது தெரியுமா உங்களுக்கு? மொத முதல்ல பில்லா டூ ட்ரெய்லர் தான் சோனி மியூசிக் சவுத்தில் ஏற்றும் போது டூ மில்லியன் வியூஸ் போச்சு.
ம்
அப்போ இவ்வளோ யூடியூபர்ஸு, இவ்வளோ யூடியூப் சேனல்ஸு எதுவுமே கிடையாது. எவன் அவங்ககிட்ட யூடியூப் அக்கௌண்ட் இருக்குன்னே தெரியாது. முத முதல்ல அந்த திரைப்படம் தான் டூ மில்லியன் கிட்டத்தட்ட வந்து இருபத்தி ரெண்டு லட்சம் விசிட்ஸ் போச்சு அந்த டைமில். அப்போ வந்து யூடியூப்பில் இவ்வளோ ஃபேமஸே கிடையாது. ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் நான் சொல்கிறது அவ்வளோ இவ்வளோ ஃபேமஸே கிடையாது, சரிங்களா?
ம்
என்னை அறிந்தால் ட்ரெய்லர் தான் கிட்டத்தட்ட வந்து தொண்ணூற்றி நாலாயிரம் லைக்ஸ் வாங்கின ட்ரெய்லர். அதெல்லாம் வந்து அவ்வளோ பேர் போட்டாங்கன்னா இது tamil படம் லைக்ஸ் தான் இவ்வளோ விழுது. அப்போலாம் சல்மான் கான் படம், ஷாருக் கான் படம் தான் ஒரு லட்சம் லைக்ஸே வாங்க ஒரு ஒரு படமும். அதை நாங்கள் பிரமிப்பாக எழுதி போட்டோம் நியூஸில், ஒரு பெரிய நிறுவனத்தில் எழுதியே போட்டோம் இவ்வளோ லைக்ஸ்க்கெல்லாம் வாங்குதுன்ட்டு.
ம்
இதை பார்த்து ஆப்போசிட் என்ன பண்ணுறானுங்க, அவனை எதுலையுமே நம்ம ஃபேக்காக போட்டாச்சும் பரவாயில்லடா, விசிட்ஸ் ஏற்றுறா, லைக்ஸ் ஏற்றுறான்னு சொல்லி இவனை கொண்டு வரானுங்க. எவனோ ஒருத்தன் பண்ணதான் நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்க தலைவர்களா, நீங்கள் ஒன்றும் சொந்தமாக பண்ணலை, நல்லா புரிஞ்சுங்க.
ம்
எவனோ ஒருத்தன் பண்ண ரெக்கார்டை நீங்கள் பீட் பண்ணுறதுக்காக ஃபேக்காக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அவனுக்கு மற்றவனுக்கு உண்மையாக அடிச்சிட்டு இருக்கானுங்க, அவ்வளோதான். அந்த ஃபேக்கை கூட உண்மையான விஷயத்தை வச்சு ஜெயிக்கிறானுங்க. அது எவ்வளோ பெரிய விஷயம் நீங்கள் சொல்லுங்கள், யோசிச்சு பாருங்கள். அந்த அளவுக்கு தான் திரு ajithkumar அவர்களுடைய விஷயங்கள்லாம் இருக்கும். எதோ ரஜினிகாந்த் அவர்களுக்கும் நேர்மையான விஷயத்தை தான் ஃபாலோ பண்ணுவாங்க. ஆயிரம் தான் சம்பள விஷயம், இவ்வளோ அவன் வாங்கிட்டான் அவன் இவ்வளோ வாங்கிட்டான் சொன்னால் கூட சார் சில விஷயங்கள் வந்து நேர்மை நாணயமாக தான் சார் கடைபிடிப்பாங்க.
இப்போ மா
அதெல்லாம் முக்கியமான நபர்கள் சார் இவங்க எல்லாருமே.
மாஸ்டர் டீசர் பார்த்தீங்கன்னா இருபத்தி நான்கு மணி நேரம் ஒரு நாள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தி மூணு மில்லியன். இது வந்து கிட்டத்தட்ட இன்னும் இருபத்தி நாலு மணி நேரம் ஆகலை, ஏழு மணி
சார் இது இருபத்தி நாலு மணி நேரத்தில் எனக்கு தெரிஞ்சு வந்து முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு மில்லியன் கிட்ட போகும்னு சொல்கிறாங்க சார்.
முப்பத்தி அஞ்சு கிட்ட போயிருக்கு இல்லையா?
முப்பத்தி ஏன்னா ரியல் டைம் வந்து அவங்க போடுவாங்க எப்பயுமே.
ஆமாம்.
எப்படி பார்த்தா எனக்கு தெரிஞ்சு முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சு லட்சம் முப்பத்தஞ்சு மில்லியன் வந்துருக்கும் சார் எனக்கு தெரிஞ்சு.
இல்லை நம்ம இன்னும் டைம் இருக்கலாம், two hours more than two hours இருக்குது.
நம்ம இப்போ எடுக்கிறோம், நம்ம இந்த இன்டர்வியூ பப்ளிஷ் பண்ணும்போது இந்த டைம் முடிஞ்சிருக்கோம்ல, அப்படி பார்க்கும்போது பண்ணி எப்படி பார்த்தாலும் முப்பத்தஞ்சு முப்பத்தாறு மில்லியன் போயிருக்கும் சார்.
ம் ஆமாம்.
அது இது ரியல் டைம் ரியல் வியூஸ் ஒன்றுமே கிடையாது.
ம்
பாருங்கள், முப்பத்தாறு மில்லியனுக்கு எவ்வளோ லைக்ஸ் வரணும், எவ்வளோ கமெண்ட் வரணும், கரெக்டாக இருக்குது, சரிங்களா?
ம்
நீங்கள் அவங்க பாருங்கள், லைக்ஸும் வியூஸும் அதிகமாக இருக்கும், கமெண்ட் ஒன்றுமே இருக்காது.
ம்
என்னடா இது இப்போ ஒரு படம் நீங்கள் ஒன்றும் வேணாம் சார், பத்து லட்சம் பே பத்து லட்சம் விசிட்டுக்கு எவ்வளோ லைக்ஸு எவ்வளோ கமெண்ட்டு நிர்ணயிக்கலாம்.
மேக்ஸிமம் ரெண்டா ரெண்டாயிரம் கமெண்டாவது வரும், ஒரு இருபத்தையாயிரம் லைக்ஸ் வரும், பத்து லட்சம் ஒரு மில்லியன்.
ரெண்டாயிரம் கமெண்ட் வரலாம், இருபத்தாயிரம் லைக்ஸ் வரலாம். நீங்கள் பாருங்கள், ஒன் மில்லியன் ஒரு இப்போ ஒரு அதே மாதிரி ஒரு முப்பத்தஞ்சு மில்லியனுக்கு கரெக்டாக வந்திருக்கு. ஒன் மில்லியன் முப்பத்தஞ்சு மில்லியனுக்கு ஒன் மில்லியன் லைக்ஸு, ஒரு ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் கமெண்ட்டு கரெக்டாக இருக்குது. எதுவுமே சேஞ்சஸ் கிடையாது.
ம்
அவங்க வீடியோஸ் வரும்போது பாருங்கள், இது நான் நடக்குதா இல்லைன்னு பாருங்கள்.
ம் இல்லை நீங்கள் பூஸ்டப் பண்ணியும் அந்த அளவுக்கு பெரிய எதிர்பார்ப்பு இல்லாமல் அடிச்சு தூக்கிட்டு அடிச்சு தூக்கிட்டு அஜித் போறாருன்னா இந்த பிஸ்மி அந்த மாதிரி கும்பல்லாம் நம்பர் ஒன் நம்பர் ஒன் அவர் தான் அஜித், விஜய் தான் நம்பர் ஒன்
அந்த சார் அதை தான் சார் நானும் சொல்கிறேன் சார். அவங்களுக்கு ஒரு நம்பர் ஒன்று சார், அவங்கள பொறுத்த வரைக்கும் நம்பர் ஒன் சார் அது சார்.
அப்படி சொல்லிட்டு போவோம். எங்களுக்கு நம்பர் ஒன்னு சொன்னா பிரச்சனை இல்லைல்ல.
அவங்களுக்கு அவங்க நம்பர் ஒன்று.
tamil சினிமாவின் நம்பர் ஒன் விஜய், அதாவது we விஜயே.
யார் tamil சினிமா நம்பர் ஒன்னு சொல்கிறதுக்கு இவங்க பர்சன்ஸ் கிடையாது, இவங்க ஆத்தென்டிக் பர்சன்ஸ் கிடையாது.
ம்
ஒவ்வொரு திரை உரிமையாளர்கிட்ட போய் கேளுங்க, ஒவ்வொரு தயாரிப்பாளர்களை போய் கேளுங்க, ஒவ்வொரு இயக்குநர்களை கேளுங்க, ஒவ்வொரு கேமராமேனை கேளுங்க, ஒவ்வொரு நடிகர் நடிகைகளையும் போய் கேளுங்க, அவங்க சொல்லட்டும்.
ம்
நீ உட்காந்து பேச, நீ என்ன ஓ சார் ஒவ்வொரு தயாரிப்பாளர் போய் கேளு சார், ஏ யார் எந்த நடிகர் சார் உங்களுக்கு இருக்க தயாரிப்பு சார்? ஒன்று வேணா ப்ரொடியூசர் கவுன்சில் ஒன்று இருக்குல்ல சார், அந்த ப்ரொடியூசர் கவுன்சில் எத்தனை மெம்பர் சார் இருக்காங்க?
ம்
எல்லா ப்ரொடியூசர் கவுன்சில்லையும் போயிட்டு அந்த மெம்பர் கிட்ட போயிட்டு கேளுங்க, உங்களை வாழ வைத்தவர் யார் போய் கேள்வி கேட்க சொல்லுங்கள்.
ம் ம்
நீங்கள் எந்த நடிகரால் நீங்கள் வளர்ந்தீங்க, எந்த நடிகர்களால் நீங்கள் வந்து உங்களுடைய விஷயங்கள்லாம் வளர்ந்தது போய் கேட்க சொல்லுங்கள். அது யா அப்போ சொல்லு, அவங்க சொல்லணுமா வேணாமா? இவங்க பேசுறது உண்மையா, நான் சொல்கிறது சொல் கேட்குறது உண்மையா சார்? நீங்கள் சொல்லுங்கள் சார்.
ஆமாம்.
யார் சார் உண்மை? இப்போ இவங்க சொல்கிறது உண்மைன்னு எடுத்துக்க முடியுமா?
ம்.
நான் டைரெக்டாக போய் ப்ரொடியூசர் கவுன்சில் அவ்வளோ ப்ரொடியூசர்ஸ் இருக்காங்கல்ல, எல்லா ப்ரொடியூசர்ஸ் கிட்டே போய் கேளுங்க சார், உங்களை வாழ வச்ச நடிகர் யார் சார் கே கேளுங்க. டேரக்டர் யூனியனில் அவ்வளோ டேரக்டர் இருக்காங்கல்ல சார், உங்களை வாழ வச்ச நடிகர் யார் சார் போய் கேளுங்க. தேட்டர் அசோசியேஷன் இருக்குல்ல, தேட்டர் அசோசியேஷனில் அவ்வளோ பேர் உறுப்பினர் இருக்காங்கல்ல, அவங்கக்கிட்ட போய் கேளுங்க. சார் உங்கள் திரையரங்குகளில் எந்த நடிகரால் சார் பெரிய லெவலில் வந்து வசூல் எடுத்திருக்குன்னு போய் கேட்க சொல்லுங்கள். போய் கேட்க சொல்லுங்கள், அவங்க சொல்லட்டும். அப்போ யார் உச்சபட்ச நடிகர் யார், நம்பர் ஒன் நடிகர் யார், சூப்பர் ஒன் நடிகர் யார், அவங்க சொல்லுவாங்களா சொல்ல மாட்டாங்களா? இது நான் சொல்கிறது உண்மையா? இவங்க உட்காந்து பேசி ஒருத்தர் சொல்லிட்டா உடனே அவங்க ஒன்றுன்றது உண்மையா? நீங்கள் சொல்லுங்கள். நான் இது நான் ஜென்ரலாக எல்லா நடிகரும் தான் சார் போதும். இது இது ஒரு நடி குறிப்பிட்ட ஒரு நடிகர் மட்டும் போதுவா நான் சொல்கிற விஷயங்கள்? எல்லா நடிகர்களுமே சொல்லுவாங்கல்ல அவங்க, சார் இந்த நடிகர் தான் சார் எப்பவுமே வந்து கிங்கு, இந்த நடிகர் தான் சார் எல்லா திரையரங்களும் மேக்ஸிமம் ஒரு செவன்ட்டி பர்சன்ட் ஒத்து போவோம்ல சார். இந்த மாதிரி செவன்ட்டி பர்சன்ட் ஒரு நடிகர் தான் சார் சொல்லி ஆகணும். எப்படி பார்த்தாலும் போய் சொல்ல சொல்லுங்கள் சார், போய் கேட்க சொல்லுங்கள் சார். கேட்டு வந்து பதில் சொல்ல சொல்லுங்கள், யார் உச்சபட்ச நடிகர், யார் நம்பர் ஒன் நடிகர், அப்புறம் பதில் சொல்லலாம்
இல்லை, அவங்க நம்ம என்னதான் ஆதாரப்பூர்வமாக எடுத்து வச்சாலும் அது காதில் வாங்காமல் அடுத்து அவங்களுக்கு கொடுத்த என்ன அசைன்மெண்ட்டோ அதை தான்
சார். நீங்களே சொல்கிறீங்க அவங்க கொடுத்த அசைன்மெண்ட்டு தான் அவங்க பேசுவாங்கன்ட்டு.
நம்ம பொய்த்திரைய.
சார் இந்த அந்த பத்திரிகையாளர்கள்லாம் இருக்காங்க, சில பேர் இருக்காங்க, எல்லாரும் சொல்ல முடியாது, சில பேர் இருக்காங்க.
ம்.
கரெக்டாக அவங்களுக்கு சாதகமான ஆட்கள் வந்தாங்கன்னா அவங்களுக்கு சாதகமான கொஷின் மட்டும் கேட்டு போயிடுவாங்க.
ம்.
அங்கே ஆயிரத்தெட்டு கான்ட்ரவர்சி நடக்கும் அந்த நபரால். ஆனால் அந்த கொஸ்டின் ஒன்று கூட கேட்க மாட்டாங்க. கீழே கமெண்ட்டில் போடுவானுங்க, ஏன்டா டேய் ஏன்டா உனக்கு ஆதாயம் கொடுக்குற முதலாளின்றதுனால நீ அந்த கேள்வியில் கேட்க மாட்டியா, அது என்னடா அது ஈயம் பூசின மாதிரி பூசாத மாதிரி கேள்வி கேட்டு நீங்கள் ஓடிடுறீங்க அப்படின்னால அந்த மாதிரி கதை தான் இவங்க. இவங்க கதையெல்லாம் அப்படி தான் பேசுவாங்க. என்ன பேசுவாங்க? ஈயம் பூசின மாதிரியும் இருக்கும், ஈயம் பூசாத மாதிரி இருக்கும். அந்த மாதிரி விஷயத்தை பேசிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஏன்னா இவங்களுக்கு கொடுக்கப்பட்ட கேள்விகள், இவங்களுக்கு பேச வேண்டிய விஷயங்கள் மட்டும் தான் இவங்க பேசுவாங்க, வேறு எதையும் பேச மாட்டாங்க.
ஆமாம், இப்போது விடாமுயற்சி வெளியீட்டின் போது பிரதீப் ரங்கநாதன் ஒரு ட்வீட் ஒன்று போடுறாரு இல்லையா, நாங்கள் தலை வந்தால் தள்ளி தானே போகணும் அப்படின்ட்டு. இப்போ இட்லி கடையும் வந்து மே இல்லை ஜூன் இல்லை ஜூலை ஆகஸ்ட் அந்த மாதிரி தள்ளி போகிறதா ஒரு நியூஸ் வருது. இது இப்படி வந்து தலை வராரு அப்படின்னாலே ஒதுங்கி போகணும் அப்படிங்கிறது நடிகர்களுக்கு ஒரு பெரிய சவால் மாதிரி இருக்குது.
இல்லை சார், அப்படி கிடையாது சார்.
ம்.
என்னென்னா இதில் பெரிய விஷயம் ஒன்று இருக்குது. என்னென்னா அஜித் படம் ரிலீஸ் ஆகுதுன்னா இங்கே தமிழ்நாட்டில் முதல் நாள் அந்த ஒரு நாள் அஜித் படத்துக்கு தான் கூட்டம் அதிகமாக இருக்கும். மற்றவர்களை விட காட்டிலும் அஜித் படத்தை தான் கூட்டம் அதிகமாக இருக்கும். நீங்கள் என்ன வேணால் எடுத்து பாருங்கள், ச கடந்த பத்தோட வரலாற்றை எடுத்து பாருங்கள்.
ம். ம்.
வீரம் ஜில்லா, வீரம் தான் அதிக கூட்டம், அதிக வசூல் முதல் நாள்.
ஆமாம்.
துணிவு வாரிசு, துணிவு தான் தமிழ்நாட்டில் அதிக வசூல் முதல் நாள். பேட்டை விசுவாசம், விசுவாசம் தான் அதிக வசூல் தமிழ்நாட்டில்.
ம்.
தூங்காவனம் வேதாளம், தூங்காவனத்தை விட வேதாளம் தான் அதிக வசூல். சொன்னால் ட்ரிபிள் மடங்கு வசூல் அதிகம் தூங்காவனத்தை விட வேதாளம். ஸோ நீங்கள் என்ன கவுண்ட் பண்ணாலும் அஜித் படம் முதல் நாள் ரிலீஸ் ஆகுதுன்னா நீ முதல் நாள் அவர் கூட போட்டி போட முடியாது.
ம்.
நீ படம் நல்லா இருந்து போனால் ரெண்டாம் நாள் மூணாம் நாள் நாலாவது நாள் தான் நீ தூக்கிட்டு வர முடியுமே தவிர முதல் மூன்று நாட்கள் நீங்கள் அவர் கூட போட்டி போட முடியாது.
ம்
அதனால எல்லாம் தெளிவாக இருப்பாங்க. ஏன்னா ஒரு ஒரு கேஆர்னு ஒரு டைரக்டரே சொல்லியிருக்காரு, அஜித் கூட போட்டி போட்டால் சூசைட் பண்ணுறதுக்கு சமம்னு சொல்லிட்டாரு. ஏன்னா நீங்கள் முதல் நாள் முதல் வீக்கெண்டு போச்சுன்னா உங்களுக்கு ஒன்றுமே கிடையாது.
ம்
நீங்கள் முதல் வீக்கெண்டு நீங்கள் படத்தை விட்டிங்கன்னா அதுக்கப்புறம் என்ன பண்ணாலும் உங்களுக்கு பெருசாக வந்து அந்த முதல் வீக்கெண்டில் வர கலெக்ஷன் வராதுல்ல அடுத்தது உங்களுக்கு. அதனால வந்து பயப்படுவாங்க எல்லாருமே, அஜித் கூட போட்டி போடுறதுக்கு பயப்படுவாங்க. அதுதான் ஒரு ரீசன். நீ சார் பரவாயில்லப்பா வர வரைக்கும் வரட்டமான்ற மாதிரி தைரியமாக ரிலீஸ் பண்ணுவோம், அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது.
இப்போது ஃபேன் பாய் சம்பவம் அப்படின்னா உங்கள் நினைவுக்கு வர்றது நீங்கள் இந்த படம் டீசரை நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா? ஏஆர் முருகதாஸ் தீனா அவர்கள் சம்பவம் செஞ்சு விட்டார், வெங்கட் பிரபு அவர்கள் மங்காத்தால செய்யோ செய்யணும் வச்சு செஞ்சுட்டாரு. இப்போ இவர் என்ன மாதிரியான விஷயங்கள் செய்ய போறாரு நமக்கு ஒரு டீசரை பார்க்கும்போது ஒரு ஐடியா தெரியுது இல்லையா? பில்லா, அந்த வாலி.
இல்லை சார், இது வந்து ஒரு மார்க் ஆண்டனியும் பில்லாவும் மிக்ஸ் பண்ண மாதிரி ஒரு கேங்ஸ்டர் ஃபிளிக் சார் இது. இது வந்து ஒரு கே
ஆனால் அந்த ரிசம்பிளன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லா படத்தில் உள்ள அந்த வாலி படத்தில் உள்ள அந்த பபுள் கம்மா போடுறது, பில்லாவோட ஆ
இல்லை சார், இது வந்து ஆக்சுவலாக வந்து ஒரு மூணு சார் மூணு விதமான டைம் ட்ராவல் படம் சார் இது. இது நிறைய இப்போ நான் உங்களுக்கே எக்ஸ்க்ளூசிவாக சொல்லிடுறேன். இது வந்து ஒரு மூணு விதமான டைம் ட்ராவல் படம்.
ம்
உண்மையை சொல்ல போனால் மார்க் ஆண்டனி மாதிரி இதுவும் ஒரு டைம் ட்ராவலு.
ம் ம்
குட்டாக இருக்கிறதுல ஒரு டைம் ட்ராவலு, பேடாக இருக்கிறதுல ஒரு டைம் ட்ராவலு, அக்லியாக இருக்கிறது ஒரு டைம் ட்ராவலு.
ஏன் ஜெயிலுக்குள்ளே போனார்?
இது வந்து இதுதான் அந்த இது மாதிரி ஒரு டைம் ட்ராவல் படம் தான் இதுவும், சரிங்களா?
ம் ம்
அதை அது ஸ்கிரிப்ட் வந்து வேறு லெவலில் பண்ணியிருக்காரு. அதனால தான் இந்த படத்துக்கு டைட்டில் இங்கிலீஷில் வச்சாங்க ஃபஸ்ட்டு.
ம்
அதனால தான் மூணு தோற்றத்தில் வராரு அவர். நீங்களே பாருங்கள், மூன்று விதமான தோற்றத்தில் இருப்பார் அஜித் அவர்கள்.
ஆமாம்.
அதனால தான் அது வந்து இது இது எல்லாமே இதுவும் வந்து ஒரு டைம் ட்ராவல் சப்ஜெக்ட் படம் தான். யாருக்கும் சொல்லாதது நானே நானே ரிவீல் பண்ணிட்டேன்
ம் இல்லை, இந்த இதில் வந்து உங்களுக்கு எந்த விதமான அஜித் கெட்டப் ரொம்ப பிடிச்சிருந்தது? ஒரு ரொம்ப ஒரு சாமிங்காக ஒரு கூல் கிளா கூல் கிளாஸ்லாம் போட்டுட்டு.
சார். அவர் வந்து இந்த மேக்கப் பண்ணணும், இந்த விக்கி வச்சு நடிக்கணும், சரிங்களா, கிளாஸ் போடணும், பந்தாவாக ட்ரெஸ் பண்ணி எலைட்டாக தன்னை காட்டிக்கணும், எதுவுமே கிடையாது சார்.
ஆ
அவர் அவர் எப்படி வந்தாலுமே வந்து எல்லாருமே ரசிப்பாங்க சார். ஏன்னா அவங்க வந்து நேச்சுரல் ஸ்டார்னு சொல்லுவாங்க. நேச்சுரல் ஸ்டார் எப்படின்னா வெளியில் இல்லை, ஈவெண்ட் இல்லை, எங்கே போனாலுமே ஒரே மாதிரி தான் இருப்பாங்க அவங்கெல்லாம்.
ம்
இப்போ ரஜினிகாந்த்லாம் எடுத்துங்க, படத்தில் மட்டும்தான் ஒரு விக்கி வச்சிருப்பார்.
விக்கு இதெல்லாம் யூஸ் பண்ண.
வெளியில் பாருங்க சாதாரணமாக நடந்து போவார் அந்த மனுஷன், வேஷ்டி சட்டை போட்டு சாதாரணமாக நடந்து போவார். அவங்களாம் நேச்சுரல் ஸ்டார். கமலஹாசன்லாம் திரும்ப சாதாரணமாக தான் இருப்பார், ஒன்றும் இதுவெல்லாம் பண்ண மாட்டார். விஜயகாந்த்லாம் பாருங்க நேச்சுரலாக இருப்பாங்க. அஜித்ல பாருங்க வெளியில் போகல எங்கே போனாலும் ஒரே மாதிரி தான் இருப்பார். ட்ரெஸ்ஸிங் சென்ஸாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் இந்த வெட்டி பந்தா பண்ணிக்கிறது, தலைக்கு டை வச்சுக்கின்னு நான் யூத்தாக காட்டுறது, கண்ணாடி போடணும் எங்கால யூத்ரான்னு சொல்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவங்க பண்ண மாட்டாங்க. ஸோ இந்த ப இந்த டீசரில் பார்க்கும்போது கூட என்ன தெரியுதுன்னா, அவர் எந்த கெட்டப் வந்தாலும் ரசிகர்கள் ஏற்றுக்கிறாங்களே. அவன் அவன் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து போகிறான், டேய் பாடுறா பில்லால வந்து அஜித் அப்படியே வந்திருக்காரான்றான் ஒருத்தன், டேய் இங்கே பாடுறா மங்காத்தாலேருந்து வந்து அஜித் இங்கே வந்திருக்காரா பாடுறா அப்படின்றான். டே ஒருத்தன் பார்த்து டே டீனா அஜித்ரா அப்படின்றான். அவனுக்கு எந்த மாதிரி கெட்ட படம்லாம் அவங்க அக்செப்ட் பண்ணுறாங்கல்ல. அதனால சொல்கிறாங்க இல்லைடா இந்த அஜித் என்ன சூப்பராக இருக்காரு அப்படின்ற, பச்சை கலர் சட்டை போட்டு இப்போ புது அஜித் என்ன நல்லா இருக்காருன்றாங்க. ஸோ அவனுங்களை பொறுத்த வரைக்கும் அவர் எப்படி வந்தாலுமே அக்செப்ட் பண்ணிக்கிறாங்கல்ல சார். இப்போ இப்போ அஜித் வந்து இருபது வயசு பையனாக தான் வரணும் படம் கடைசி வரைக்கும், அவர் வந்து லவ் பண்ணிட்டு தான் வரணும் அப்படின்லாம் எதுவுமே ஏற்றுக்கலையே. இப்போ ஹீரோயினாக நடிச்சிருக்காரு படம் அவர். இப்போ வலிமையே ஹீரோயினே கிடையாது. வலிமையில என்ன ஹீரோயின் அவருக்கு? யார் ஹீரோயின் இருக்காங்க நீங்கள் யோசிச்சு பாருங்க.
யார்?
ஹீரோயினே கிடையாது. நேர்கொண்ட பார்வையில் அவருக்கு சப்ஜெக்டே கிடையாது.
ஹீரோயினுக்கு உண்டான விஷயமே கிடையாது படத்தில். ஒரு பத்து நிமிஷம் வந்துட்டு போயிடுறாங்க வித்யா பாலன், அவ்வளோதான். ஹீரோயின் கிடையாதுங்க. ஹீரோயின் இல்லாமல் எந்த ஹீரோயின் நடிச்சிட்டு இருக்காங்க அப்போ நீங்கள் சொல்லுங்கள். ஒரு காமெடியில் போட மாட்டார் பெருசாக, ஒரு ஹீரோயினை பெருசாக போட மாட்டார், ஒரு மியூசிக் டைரக்டர் பெருசாக போட மாட்டார். இதெல்லாம் இல்லாமல் ஒரு மனுஷன் த- த- தனிமையாக நிற்கிறான். அதனால தான் அது கிங் ஆஃப் ஓப்பனிங் சும்மா சொல்லி. அதனால இந்த மாதிரி ஒரு பேக்ரவுண்ட் சப்போர்ட், இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் சப்போர்ட்டே இல்லாமல் தனி மனிதனுக்காக வர கூட்டம் அது. இது இங்கே யாருக்குமே கிடையாது. அந்த மாதிரி கூட்டம் இருக்கு. ரஜினிகாந்துக்கு இருக்கு, அஜித்குமார் இவங்களுக்கு தானே இருக்கு. நீ மற்றவங்க எல்லாருமே டேரக்டர், யோ டேரக்டர் இந்த படம் கைதி படத்தை டேரக்டர் அவரு அப்படி தானே வரீங்க கூட்டம்.
ம்
சொல்லுங்க, மங்காத்தாத்த டேரக்டர் தானே சொல்றீங்க. புது படம் எங்க புது டேரக்டர் போட்டு எடுக்க சொல்லுங்க பார்க்கலாம் படம். புது டேரக்டர் போட்டு எடுக்கணுமா வேணாமா? சரியா எடுக்க மாட்டேன்றாங்க. புது டேரக்டர் போட்டு படம் எடுக்க சொல்லுங்க. ஐயோ அங்கே இட்டு கொடுத்த எச் வினோத்தை நீங்கள் சொல்ல முடியுமா? பெரிய பெரிய வெற்றி படம் எடுத்து கொடுத்த இயக்குனர் அவர். அப்போ நீங்கள் சொல்லுங்கள் சார்.
ஆமாம்.
கிடையாதுல்ல. சிறுத்தை சிவா சொல்ல முடியுமா? நீங்கள் சொல்லுங்கள் சார். பெரிய வெற்றி படத்தை கொடுத்த இயக்குனர் சார், ராஜமௌலி பா பாகுபலி மாதிரி ஒரு இட்டு கொடுத்த இயக்குனர் கூட படம் பண்ணாரா அவர்? நீங்கள் யோசிச்சு சொல்லுங்கள். யார் கூட படம் பண்ணார்? மகிழ் திருமேனியில் பெரிய இந்த டேரக்டரா? நீங்கள் சொல்லுங்கள்.
இப்போது டிஏஜிங் மாதிரியான விஷயங்கள் விஜய் மாதிரி ஒரு ஹீரோ, பெரிய ஹீரோ நடிக்கும் போது டிஏஜிங்க்கே பல கோடி ரூபா செலவு பண்ணுறாங்க இல்லையா? அது பண்ணதுக்கப்புறமா அது ரொம்ப கேவலமாக தான் இருந்தது. அந்த இளம் வயசு சின்ன வயசு விஜயா வர்றது நான் சொல்கிறேன், அந்த ரெண்டாவது ஹீரோ மாதிரி பையனாக வர்றது நான் சொல்லலை. அந்த பையனோட இளம் வயசு ஹீரோவில் பார்த்தீங்கன்னா அப்படியே மூஞ்சில பளிச்சுன்னு தெரியும். இந்த வடக்கன்ஸ்லாம் பார்க்க துப்பிட்டு பார்க்க சாதிச்சுட்டு துப்புனா எப்படி அந்த ரெட் கலரில் இருக்குமோ அந்த மாதிரி தெரியும் இல்லையா? பட் பட் இவரை பார்த்தீங்கன்னா இந்த குட் பேட் அக்லியில் வெறும் ஒரு டை அடிச்சுட்டு வந்து அப்படி பளிச்சுன்னு நிற்கிறாரு. மேக்கப் தேவையில்லை, அந்த ஒயிட் ஹேரை மட்டும் நேச்சுரல் ஹேரை மட்டும் மாற்றிட்டு வராரு. அப்படியே அந்த டிஏஜிங் தேவையில்லை, அந்த கிராஃபிக்ஸ் தேவையில்லை, ஜிஜி தேவையில்லை, ஏஐ தேவையில்லை, எதுவுமே தேவையில்லை. சிம்பிளாக ஒரு டை, நான் வந்து நிற்கிறேன் பாரு சிம்பிளாக, இதுக்கு மேலே என்னடா வேறு லுக் வேணும் அப்படிங்கிறது தான் நமக்கு தோணுது.
சரி, அதை தான் சார் நானும் சொன்னேன். சில நடிகர்கள் தான் சார் அம்சம் அமையும். நேச்சுரல் ஸ்டார்னு சொல்லுவாங்க சார். நேச்சுரலாக இருப்பாங்க எல்லா படத்தையும். இப்போ அஜித்குமார் இருக்குங்க, அவர் நினச்சாருன்னா திரும்ப படம் எப்படி தீனா மாதிரி ஒரு கெட்டப் போட்டு படம் நடிக்க முடியாதா? நடிக்கலாமே. பண்ணுறாரா அவர்? பண்ணலை. அமர்கலாம் மாதிரி ஒரு கெட்டப் போட்டு நடிக்கலாமே. நடிக்கிறாரா? நடிக்கல. ஒரு கண்டுகொண்டு கண்டு முகவரி மாதிரி ஒரு கெட்டப் போட்டு நடிக்கிறாரா? நடிக்கல. இந்த மாதிரி கெட்டப் போட முடியாது. இப்போ ஈஸியாக போடலாம். பண்ணுறாரா? தன்னை வந்து இளமையாக காட்டிக்கணும் கிடையவே கிடையாது. தன்னுடைய மெச்சூரிட்டிக்கு ஏற்ற மாதிரி ரோலு, தன்னுடைய மெச்சூரிட்டிக்கு ஏற்ற மாதிரி கதாபாத்திரங்கள் மட்டும் தான் அவர் நடிக்கிறாரு. ரஜினிகாந்த் அப்படி தான். இந்த வயசில் வந்து சார் நான் வந்து வாஜி வாஜி மாதிரி நான் பாட்டு பாடி நடிக்க போகிறேன், ஹீரோயின் தூக்கி வந்து போடுங்கன்னு கேட்கலையே.
இல்லை அதையும் இல்லை அது அதையும் விஜய் ரசிகர்கள் என்ன கலாய்க்கிறாங்கன்னா, பெருசுக்கு வந்து ஜெயிலரில் வந்து காவாலி ஆடுறதுக்கு தமன்னா தேவைப்பட்டிருக்கு, இப்போ மறுபடியும் பூஜா கிட்ட தூக்கிட்டு வந்துட்டாங்க.
அவர் வயசுக்கு ஏற்ற மாதிரி தான் க கேரக்டரில் பண்ணுறாரு.
அந்த மாதிரி வந்து ரொம்ப கொச்சையாக, அதாவது ஒரு படத்தின் கேரக்டரை தாண்டி போய்
சரி, ஒன்றே ஒன்று கேட்குறேன். படம் ஒரே ஒரு பாட்டுக்கு பூஜா ஹெக்டே, ஒரு சீனுக்கு வர பூஜா ஹெக்டேக்கு நம்பி வர்ற கூட்டம் பீஸ்ட் படத்தில் படம் ஃபுல்லாக ஹீரோ நடிச்சாங்களா? அப்புறம் ஏன் அந்த படம் ஓடலையா? அந்த அறிவு ஜீவிகளை இப்போ கேட்க சொல்லுங்கள்.
அதை திருப்பி
ஏட்டா ஒரு பாட்டுக்கு வர பூஜா ஹெக்டேக்காக வந்து கூலி ஜெயிலர் டூ ஓடுற போதா என்ன படம்? கூலியா?
தமன்னா ம்
கூலியில் ஓடுற போதா? நான் ஒரு கேட்குறேன், ஒரு பாட்டுக்கு ஏதோ ஒரு சீனுக்கு வர ஒரு சாங்குக்கு வர பூஜா ஹெக்டேக்கு ஓடுற படம், படம் ஃபுல்லாக வர பூஜா ஹெக்டேக்கு ஏன் ஓடலை?
ஒரு பாட்டு ஒரு சாங்.
அந்த படம் ஏன் ஓடலை? போய் கேட்க சொல்லுங்கள், பதில் சொல்ல சொல்லுங்கள். அவ்வளோ பேசுகிற அந்த அறிவு ஜீவிகள் அவங்க தானே படத்துலேயே ஹீரோயின்.
ஆமாம்,
ஒரு பாட்டு கூட டான்ஸ் ஆடுறாங்களே, சூப்பர் ஹிட்டாக போச்சுல அந்த பாட்டு, ஏன் அந்த படம் ஓடலை?
அண்ணனோட ராசி.
நீங்கள் தான் சார் கேட்டீங்க. இப்போ தமன்னாக்காக அந்த பாட்டு ஓடுது, பூஜாக்காக.
இல்லை, அது அவரோட அந்த அளவுக்கு ஜென்யூனாக இருக்க ரசிகர்கள் கேட்குறாங்க இந்த மாதிரி ஒரு கம்பேரிசன் அவங்க அவங்க பாஷையில்.
யார் இந்த மாதிரி கேட்குறவங்க ஜென்யூனா? சரி சரி சார், ஓகே சார்.
இப்போ என்னன்னா, அட்லி அவர்கள் கிட்டத்தட்ட விஜய் வச்சு மூணு படம் பண்ணியிருக்காரு. அப்போ அவங்க இன்னைக்கு உதாரணம் சொல்றது என்னன்னா, விஜய்க்கு விஜய்க்கு பண்ணுற ஃபேன் பாய் சம்பவம்னாலே அது வந்து அட்லி தான் அப்படிங்கிறாங்க இல்லையா? இப்போ அதையெல்லாம் தாண்டி இவர் ஒரு ஃபேன் பாய் சம்பவம் இருக்கும்போது என்ன மாதிரியான விஷயங்கள் இருக்கும்னு நீங்கள் பார்க்குறீங்க?
சார் ஒன்றும் இல்லை சார். இப்போ ஒரு வேதாளம் பார்த்தவங்க, ஒரு மங்காத்தா பார்த்தவங்க, ஒரு வீரம் படம் பார்த்தவங்க, ஒரு தீனா பழைய தீனாவை பார்த்தவங்க, அமர்க்களம் பார்த்தவங்க, அந்த மாதிரி ஃபேன் பாய்ஸ் பாருங்கள். இதெல்லாம் வந்து காலத்தால் அழியாத மாஸ் மூவிஸ் ஆஃப் அந்தந்த ஆக்டர்களுக்கு எத்தனை வருடம் போ கழித்து பார்த்தாலும் அது வந்து ஒரு மரண மாஸ் படமாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு படம் தான் இந்த படமும் அமையும்.
அப்படியே ஃப்ரெஷ்.
இந்த படத்தை ஒரு பத்து வருஷம் கழிச்சு பார்த்தா கூட ரசிகர்கள் நல்லா என்ஜாய் பண்ணுவானுங்க. அந்த மாதிரி படமாக தான் இதாக இருக்கும். அந்த மாதிரி படம் தான் இவர் வடிவமைச்சிருக்காங்களே உண்மையை சொல்ல போனால்.
இதை தாண்டி நீங்கள் வந்து இந்த ட்ரெய்லரில் அந்த ஒன்னே கால் நிமிஷம் ஓடுது சம்திங் இல்லையா, அந்த ட்ரெய்லரில் நீங்கள் பார்த்த விஷயங்கள், நீங்கள் டீ கோட் பண்ண விஷயங்கள்லாம் என்னென்ன சொல்லுவீங்க?
எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த கன்னில் மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ஓடும், அதில் நடுவில் மட்டும் ஏ மாஸ்க்குன்னு இருக்கும் நினைக்கிறேன். I think M A அடிச்சுட்டு ஏகேன்றது தனியாக தனி டார்க்குன்னு இருக்கு நினைக்கிறேன்.
ஆமாம், டார்க் டார்க் டிஏ மட்டும் இல்லை, டிஆர் மட்டும் இதாகிட்டு ஏகே மட்டும்.
டார்க்கில் அந்த DO எடுத்துகிட்டு தலை ஏகே மட்டும் ஹைலைட்டாக காட்டுவாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு கன்னில் வந்து சொல்லுவார் ஏகே அஜித்குமார் அப்படின்னு போடும்போது எனக்கு தெரிஞ்சு டைட்டில் கார்டில் ஏதோ டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்காங்க மட்டும் தோணுது. இந்த வாட்டி வந்து அஜித்குமாரோட டைட்டில் கார்டு வித்தியாசமாக வரும், அது மட்டும் நல்லா தெரியுது. ஏன்னா இந்த ட்ரெய்லரில் பார்க்கும்போது தெரிஞ்சுக்கிட்டேன். கண்டிப்பாக எப்போ நார்மலாக அஜித்குமார் அப்படின்னு தான் வரும். இதில் இந்த இந்த டைம் ஏதோ பண்ண போகிறாரு டைட்டில் கார்டில், அது மட்டும் நல்லா தெரியுது. ஏன்னா நீ பட்டம் தானே போட வேணாம்னு சொல்லுவீங்க, அஜித்குமார் பேரை போட வேணாம்னு சொல்லலைல்ல, அதை டிசைன் பண்ணக்கூடாது இது பண்ண சொல்லலைல்ல. கண்டிப்பாக அஜித்குமாருக்கே ஒரு இதுவாக போடுவாங்க. நீ டிஃப்ரெண்ட்டாக ஒரு டைட்டில் கார்டை இன்ட்ரோ பண்ணி இந்த படத்தில் கொடுப்பாங்கன்னு மட்டும் நல்லா தெரியுது. அது மட்டும் நல்லா தெரியுது
ஸோ இப்போ வந்து அஜித் அவர்கள் வந்து ஒரு கடவுள் ஸ்தானத்தில் வச்சு அவர்கள் ரசிகர்கள் கொண்டாடுறாங்க இல்லையா? அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் அந்த தேட்டருக்கு உள்ள ஒரு ஆடியன்ஸை நீங்கள் திருப்திப்படுத்துகிற மாதிரி அந்த பஞ்சஸ் டயலாக்லாம் இருக்கணும்ல.
சார். அதெல்லாம் ஆரம்பத்துலேருந்து சார் ஆரம்பத்துலேருந்து அஜித்குமார் என்னையுமே சார் என்ன என்னைக்கு சார் அஜித்குமார் வந்து பஞ்சு டைலாக்லாம் விட்டுருக்காரு?
நீங்கள் வந்து ஜென்ரலாக இருக்குல்ல சார். நான் வந்து குட்டாக இருந்தேன், நான் வந்து பேடாக மாறிட்டேன்
எந்த படத்தில் பஞ்சு டைலாக் பேசியிருக்காரு?
சார். அது ஒரு ஒரு ஃபயராக எதிர்பார்ப்பாங்கல்ல சார்.
பஞ்சு அந்த அந்த மாதிரி தற்கொலைகள் எதிர்பார்ப்பாங்க. பஞ்சு டைலாக் பேசுகிற தற்கொலைகள் அதுவும் கேவலமான தற்கொலை இல்லை
இல்லை இல்லை ரொம்ப ரொம்ப நார்மலாக இருக்க மாதிரி இருக்கு அது பேசுகிற டயலாக்காலாக இருந்தாலும் சரி.
சார். அதாவது பஞ்சு டைலாக் பேசுறதுக்குன்னு ஒரு விஷயங்கள் இருக்கும். இப்போ ரஜினிகாந்த் பேசுவார். ரஜினிகாந்த் பேசுகிற பஞ்சு டைலாக் அவர் ரசிகர்களுக்கு மட்டும் பொருந்தாது, அது எல்லாருக்குமே பொருந்துற மாதிரி பஞ்சு டைலாக் பேசுவார்.
ம் மக்களுக்கு ம்
பொதுமக்களுக்கும் வந்து ஏற்றுற மாதிரி. இப்போ நல்லவங்களை ஆண்டவன் சோதிப்பான், கைவிட மாட்டான். ஆனால் கெட்டவங்களுக்கு ஆண்டவன் நிறைய கொடுப்பான், ஆனால் கைவிடுவான். இது எல்லாருக்குமே பொதுவான விஷயம்.
ம்
அளவுக்கு அதிகமாக ஆசைப்படுற ஆம்பளையும் அளவுக்கு அதிகமாக கோவப்படுற பொம்பளையும் நல்லா வாழ்ந்தா சரித்திரமே இல்லை. இது வந்து எல்லாருக்குமே பொதுவான ஒரு பஞ்சு. ஆம்பளைங்க வீட்டில் இருந்தால் கெட்டு போயிடுவாங்க, பொண்ணுங்க வெளியே போனால் கெட்டு போயிடுன்றது இது எல்லாருக்குமே பொதுவான ஒரு பஞ்சு. அவர் சொல்கிற பஞ்சு என்ன பாருங்க, எல்லாருக்குமே பொதுவான விஷயமா இருக்கும். இது இந்த அது ரஜினி ரசிகர்களுக்கு மட்டும்தான் அப்படின்றதுலாம் கிடையாது. இல்லை, இவர் பேசுகிற பஞ்சு டைலாக் ஏற்றுங்க. இது இவர் பேசுகிற பஞ்சு டைலாக்கை இவரே போட்டு காட்ட சொல்லுங்க. நீ அடித்தா மாசு, நான் அடித்தா பீஸ். இது ஒரு பஞ்சு டைலாக்குங்க. எனக்கு தெரியாம தான் கேட்குறேன். யார் அடித்து பூமி பொறி பறக்குதோ அவன் பேர் தான். இதெல்லாம் ஒரு டைலாக்காங்க. இதெல்லாம் நான் தெரியாம இதெல்லாம் ஒரு பஞ்சு டைலாக்கா?
ம்
ஏன்னா இது ஃபாலோ பண்ணுறதுக்கு எல்லாம் தற்கூரிகள், அவ்வளோதான் சொல்ல போனால். உண்மை தற்கூரிகள் ஃபாலோ பண்ணல, தற்கூரி மாதிரி தான் வசனங்கள் வைக்கும்
அதெல்லாம் இப்போ கேட்கும்போது கிரிஞ்சித்தனமாக இருக்கு அப்படிங்கிறீங்களா?
சார். இல்லை கிரிஞ்சித்தனமாக இல்லை சார். இது இப்போ இப்போ ஒரு படத்தில் என்ன வாழ்க்கை கொண்ட தத்துவத்தை பண்ணால் அந்த எல்லா தரப்பு ரசிகர்களையும் திருப்தி பண்ண மாதிரி ஒரு பஞ்சு டைலாக் சொல்லுங்கள் சார். நீங்கள்
இல்லை, அவர் தான் ஒரு ஆடியோ லாஞ்சில் சொல்லியிருப்பார், வாரிசு ஆடியோ லாஞ்சுன்னு நினைக்கிறேன் இல்லையா?
என்ன சொல்லியிருந்தாரு சார்?
வாரிசு ஆடியோ லாஞ்சு இந்த படத்தை படமாக பாருங்க, அதை ஏன் வந்து உங்க இதோட கனெக்ட் பண்ணிட்டு.
படத்தை படமாக பார்க்கணும், எனக்கு படத்தை படமாக எடுங்க, பஞ்சு டைலாக் வச்சு இருக்கலாம் சாவடிக்காதீங்கன்னு தான் எல்லாரும் சொல்லுவாங்க.
ஆ
இவர் எப்படி சொல்றாங்கன்னா மற்றவங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் பேசுறபடி நீங்கள் நடந்துக்கிறாங்கன்னு முதல்ல கேள்வி கேட்பாங்க.
ம்
படம் ஓ நாங்கள் படத்தை நாங்கள் படத்தில் வேறு விதமான இருப்பேன், நிஜ வாழ்க்கையில் வேறு விதமாக இருப்பேன், அரசியலில் நான் வேறு விதமாக இருப்பேன். அப்போ நீங்கள் படத்தில் யோக்கிய மாதிரி பேசக்கூடாதுல்ல, அப்போ நீங்கள் பேசலாம் கேள்வி தானே கேட்குறாங்க. நீங்கள் நீங்கள் நான் வந்து படத்தில் யோக்கிய மாதிரி இருப்பேன், இல்லை வெ வெளியில் எப்படி இருப்பேன், அரசியல் ரீதியாக எப்படி இருப்பேன்னு கேட்கும்போது நீங்கள் இருக்கும்போது என்ன வரும்?
ம்
இங்கே பல விதமான கேள்விகள் எழுதானே சார் செய்யும். அதை எப்படி எழாமல் இருக்கும்? கண்டிப்பாக வரும்ல சார் அது.
இல்லை, இப்போது விஜய் அவர்கள் வந்து அரசியலுக்கு மூவ் ஆயிட்டார் இல்லையா? மூவ் ஆனதுக்கு அப்புறமும் இந்த ஒரு ரசிகர்கள் சண்டை தேவையா? அவங்க இவ்வளோ மெச்சூரிட்டி இல்லாமல் இருக்கிறாங்களே. எங்கள் ஃபேனுக்கு எவ்வளோ ட்ரெய்லர் வியூஸ் போயிருக்கு பாரு, ஏ என்னடா பொம்மை படத்தில் நடிச்சிட்டு இருக்கான், கலர் கலராக சொக்கா போட்டு கலர் கோழி குஞ்சு மாதிரி இருக்கான்னு ரொம்ப ஒரு அருவருத்தக்க வகையில் இப்பவும் வந்து இந்த குட் பேட் அக்லி டீசரை வச்சு அஜித் ரசிகர்களையும் அஜித்தையும் கலாய்ச்சிட்டு இருக்காங்களே, இவங்களுக்கு எப்போதான் மெச்சூரிட்டி வரும்னு கேட்குறேன்.
அவங்க அதை நீங்களே தெளிவாக சொல்லிட்டீங்களே, அவங்க அவங்க மெச்சூரிட்டி வர்ற அளவுக்குலாம் அவங்க இது கிடையாது.
ஆ
அவங்க
இல்லை, அதை விஜய் அவர்களும் கண்ட்ரோல் பண்ணலாம் இல்லையா?
அவர் வந்து ஆன்லைனில் வந்து
டேய், நீங்கள் மட்டும் நீங்கள் அஞ்சு லட்சம் பேர் ஓட்டு போட்டு நான் ஜெயிக்க போகிறது இல்லடா, அஜித் ரசிகர் ஒரு பத்து லட்சம் போகணும், ரஜினி ரசிகர் ஒரு இருபது லட்சம் பேர் போகணும் அப்படிங்கிற ஒரு
நான் தான் சார் சொல்கிறேன்ல சார், அவர் வந்து சமூக வலைத்தளங்களில் வந்து இது இப்போ இவரே சொன்னார்ல மீட்டிங்கில், இப்போ ரீசெண்டாக தானே சொன்னார், நம்ம பசங்க ஒரு பக்கம் வேறு லெவலில் பண்ணிட்டு இருக்காரு இவர் தானே சொன்னார்.
ம் அது கேவலம்.
அப்போ சமூக வலைத்தளம் பார்க்காமல இருப்பார்?
ஆ ஆ
நீங்கள் சொல்லுங்கள், யோசிச்சு பாருங்கள்.
ஆமாம்
அப்போ இவருக்கு எல்லாம் தெரிஞ்சுதான் நடக்குது, அப்போ தெரியாமல் நடக்குமா?
ஆமாம்
இது நீங்கள் சொல்லுங்கள், யோசிச்சு பாருங்க. இப்போ ரஜினிகாந்தோ அஜித்குமார் சமூக வலைதளம் பெருசாக பார்க்கறது கிடையாது, உட்காந்து கிடையாது.
ஆ
ஏன்னா வேலை வெட்டி இல்லை, அது அவங்க வேலை வெட்டி அது கிடையாது. ஏன்னா திருவண்ணாமலையில் இது மாதிரி இறந்தாங்க தெரிஞ்ச உடனே எப்போ அப்படின்னு சொல்லி ஷாக் ஆனார் ரஜினி.
ம்
இல்லை நான் நிஜமாக நியூஸ் பார்க்கலங்கன்னாரு, நிஜமாக நியூஸ் பார்க்கல. ஆனால் தெரிஞ்ச உடனே கேள்விப்பட்டுன்னு நிவாரணப் பொருட்களை அமுச்சு விட்டார்ல, தெரிஞ்சு கேள்விப்பட்டுன்னு அமுச்சு விட்டார்ல ரஜினிகாந்த்.
ஆமாம், அவ்வளோ ஷூட்டிங் பிஸிக்கு மத்தி.
அதுதான் இன்னி ஆக்டிவாக. அப்போ சமூக வலைத்தளத்தில் உட்காந்து கிண்டல் பண்ணுறதுக்கு அப்போ ஆதரவு தெரிவிக்கிறது யாரு? இவர் தானே.
ம்
அப்போ அப்போ இவரே உண்மையை ஒத்துக்கிறாருன்னு ஒத்துக்கிறீங்களா? அப்போ அப்போ நீங்கள் உண்மையை அவர் ஒத்துக்கிறாருன்னு நீங்கள் ஏற்றுக்கிறீங்களா?
வாக்குமூலம் கொடு
நீங்கள் சொல்லுங்கள்.
வாக்குமூலம் கொடுக்குறாரு.
சமூக கொஞ்ச நாட்களாக சமூக வலைத்தளங்களில் நடக்கிற சண்டைகள் நான் பார்த்துட்டு தான் இருக்கேன்றாரு. சூப்பர் ஸ்டார் சண்டைக்கு அவ்வளோ பேர் சண்டை போட்டுட்டு இருக்கான் இது உட்காந்துட்டு. ஏன் ஒரு விளக்கம் கொடுக்கல? அத்தனை நாளாக ஏன் விளக்கம் கொடுக்கல? இவர் பதில் சொல்ல சொல்லுங்கள். சமூக வலைத்தளங்களில் பார்க்கவே மாட்டான்னு சொல்லியிருந்தாங்க.
ம்
ஆனால் உட்காந்து சமூக வலைத்தளம் எல்லாத்தையும் பார்த்துருக்காரு. எப்படி பார்க்காம இருப்பார்? நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் எல்லாம் சார், எல்லாம் உள்ளடி வேலை தான் சார், இவ்வளோ சும்மாலாம் கிடையாது சார்.
இல்லை அந்த
உட்காந்துக்கிட்டு இவரை மட்ட மற்றவங்க மட்டம் தட்டிகிட்டே இவரை நம்ம தான் காட்டிகிட்டே இருக்கணும்.
ம்
மற்றவங்களுக்கு மட்டம் தட்டிகிட்டே இருங்க. உங்களுடைய உங்களுடைய வேலையாக தான். துணிவு துணிவு இரநூறு கோடி வசூல், வாரிசு முந்நூற்றி முப்பது கோடி வசூல் ஒரு போஸ்ட்டு போடு. இப்போ அடுத்தது வந்து என்ன டெம்பிள் ரெடி பண்ணி வச்சுப்பாங்க. நல்லா கேட்டுங்க. இந்த வருஷம் கூலி ரிலீஸ் ஆகுதா? கூலி படத்தை விட ஜனநாயகன் திரைப்படத்துக்கு கூலி என்ன வசூல் ஆகுதோ அதை விட முதல் நாளே ஒரு டெம்பிள் ரெடி பண்ணி வச்சிருவாங்க. இன்றைக்கி ரெடி பண்ணி வச்சிருவாங்க. கூலி முதல் நாள் வசூல் என்ன நூற்றி முப்பது கோடியா, நம்ம நூற்றி எண்பது கோடி போஸ்ட் ரெடி பண்ணி வச்சுப்பாங்க. நீங்கள் வேணால் பாருங்கள்.
ஆமாம், நாலஞ்சு poster, ticket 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 booking.
அதுவும் அது வந்து அது வந்து பினாமி பினாமி பேனர் வேறு, சொல்லவே தேவையில்லை. ஒரு இதே சன் பிக்சர்ஸ் இதுவாக இருந்தால் போட மாட்டாங்க, உண்மையை போட்டுருவாங்க.
இது இவருடைய இவருக்கு இவருடைய மேனேஜரு, ப்ரொடியூ கோ ப்ரொடியூசரு, இவர் தெரிஞ்சவர் ப்ரொடியூசரு, முடிஞ்சு போயிடுச்சு. இன்னும் வேணால் போஸ்டர் ரிலீஸ் பண்ணுவாங்க. புஷ்பா டூவே பீட் பண்ண கூட ரிலீஸ் பண்ணுவாங்க. நீங்கள் வேணால் பாருங்கள், முந்நூற்றி முப்பது கோடி முதல் நாளே வசூல் அடிப்பாங்க பாருங்கள். அனைத்து சாதனைகளையும் முறியடித்த ஒரே திரைப்படம்னு போடுவாங்க. அங்கே முப்பது கோடி வந்திருக்காது, ஆனால் இவங்க முந்நூற்றி முப்பது கோடி போஸ்ட் அடிப்பாங்க. நடக்குது இல்லை மட்டும் பாருங்கள், நீங்கள் வேணால் பாருங்கள், நடக்குது இல்லை மட்டும் பாருங்கள். இந்த மாதிரி பேனர் தானே ஒரு படமே பண்ணுறாரு, இந்த மாதிரி ஃபேக்காக இருக்கிற பேனர் தானே ஒரு படம் பண்ணுறாரு. ஆனால் அவங்க யாருமே அடுத்து படம் பண்ண மாட்டாங்க. அதுதான் பெரிய ஹைலைட்டாக இருக்கும்.
அந்த அந்த ரியாலிட்டி யாருக்கும் புரியலை.
அது தெரியல, அது மட்டும் ஏனே தெரியல.
ஸோ இப்போ ஃபைனலாக வந்து கேஜிஎஃப் டூவில் ஒரு டயலாக் வரும் இல்லையா, அவன் உங்களுக்கு ஒரு யோசனை சொல்கிறேன் சார், அவன் குறுக்க மட்டும் போயிடாதுங்க அப்படிங்கிற மாதிரி ஏப்ரல் பத்து படம் பெரிய அளவில் ரிலீஸ் ஆக போகுது. மே வந்து ஒன்றாந்த கிட்டத்தட்ட இருபது நாளில் ஒரு தலை பிறந்த நாள் வேறு வருது இல்லையா? எல்லாத்தையும் சேர்த்து வச்சு அஜித் ரசிகர்கள் வந்து தேட்டரே அல்லகோலப்படுத்த போகிறாங்க இல்லையா? அதுக்கு உங்களோட வாழ்த்துக்கள் மட்டும் சொல்லுங்கள்.
வாழ்த்துக்கள் என்ன சார், எல்லா எல்லா நடிகர்களுடைய படங்களும் ஓடணும் சார். எல்லா நடிகர்களும் நேர்மையாக இருக்கணும், நாணயமாக இருக்கணும் நம்ம ஆசைப்படுறோம்.
ம்
நமக்கு வந்து நேர்மையாக இருக்க நாணயமாக இருக்கிற அந்த நடிகர்கள் நமக்கு ரொம்ப பிடிச்சி போயிருக்கு. அதில் ரொம்ப முக்கியமான நபர்கள் தான் நம்ம ரஜினிகாந்த் அவர்கள், சியான் விக்ரம், அஜித் சார், சூர்யா சார், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம நிறைய பேர் சொல்லிகிட்டு இருக்கோம்ல. அந்த வகையில் எல்லா படங்கள் எல்லாமே ஓடணும் தான் நம்ம ஆசைப்படுறோம்.
ம் இல்லை ஏன்னா
உண்மையாக சொல்ல போனால் குட் பேட் அக்லி திரைப்படம் என்னை பொறுத்தவரை மாபெரும் வெற்றி அடை. இதுவரை அஜித் படங்கள் பண்ணாத வசூல் அந்த படம் பண்ணுன்றது மட்டும் எனது தனிப்பட்ட கருத்து. அது கண்டிப்பாக பண்ணும்.
இல்லை எது ஏன்னா எதுக்காக நம்ம இந்த கருத்தை சொன்னோம் அப்படின்னா, அந்த விடாமுயற்சிங்கிற ஒரு படத்தை வந்து அது ரசிகர்கள் ஒரு விதம் எதிர்பார்த்தாங்க.
அது
அதாவது ஒரு பொதுவான ஆடியன்ஸ் வேற, வெறி கொண்ட ரசிகர்கள் இருப்பாங்கல்ல, அவங்க எதிர்பார்த்த அளவு.
சார் இங்கே ஒன்றும் இல்லை சார், இங்கே எல்லா நடிகர்களும் தங்களுடைய ஆத்ம திருப்திக்காக சில படங்கள் பண்ணுவாங்க சார்.
ம் ஆமாம்.
ஒன்று சொல்கிறேன், இவனுக்கு இவனுக்கு இப்போ கே பேசுகிற பைத்தியக்கார காமெடியெல்லாம் ஒரு மாதிரின்னு தெரியாது.
ம்
ரஜினிகாந்த் அவர்கள் அவ்வளோ இட்டு கொடுத்தா கூட அவருடைய ஆத்ம திருப்திக்காக பண்ண படம் தான் ராகவேந்திரா, பாபா.
பாபா. ம்
நிறைய படங்கள் உதாரணம் சொல்லலாம். அவருடைய ஆத்ம எனக்கு வந்து இந்த மாதிரி படம் பண்ணணும்னு ஆசை.
இல்லை சந்திரமுகி கூட அவர் கேட்டு தான்.
ரைட் சார், எனக்கு வந்து இந்த மாதிரி படம் பண்ணணும்னு ஆசை.
ம்
அதை நான் படம் ஓடும் ஓடணுன்றதுக்காக நான் எடுக்கல, என்னுடைய ஆத்ம திருப்திக்காக நான் படம் பண்ணேன்.
ம்
ராகவேந்திரா படம் நான் பண்ணேன் என்னுடைய மனசு திருப்திக்காக.
இல்லை இதே இதே வந்து
அது சரிங்களா? அந்த மாதிரி தான் வந்து அவருடைய ஆத்ம திருப்தி மனசு திருப்திக்காக அந்த படம் பண்ணார். இது வந்து படம் ஓடும், இது ஓகேவா சார்னு கேட்டாங்க. நான் பண்ணுறேன் சார், எனக்கு வரலனா கூட பரவாயில்ல, வந்தாலும் பரவாயில்லன்னு டிசைட் பண்ணி தானே படங்களே ஓகே பண்ணுறாங்க. சார் நீங்கள் பண்ண இந்த மாதிரி படம் பண்ணி லாபம் வரா சார், எந்த லைக் எங்கேயும் வெளிப்படையாக வந்து பேட்டி கொடுக்கலையே. தமிழ் குமரன் சார் எங்கன்னா பேட்டி கொடுத்தாரா?
ம்
இல்லை சுபாஷ்கரன் சார் எங்கன்னா பேட்டி கொடுத்தாரா? அந்த படத்தை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு ஹாப்பின்ட்டாங்க. ஒரே வார்த்தை, எங்களுக்கு ஹாப்பி, எங்களுக்கு நாங்கள் போட்ட பட்ஜெட் எங்களுக்கு வந்துருச்சு, நாங்கள் ஹாப்பி.
ம்
டைரக்டரும் சொல்லிட்டாரு நாங்கள் ஹாப்பி அப்படின்னு முடிஞ்சு போயிடுச்சு. இதில் என்ன இருக்குது? இப்போ லைக்கா கம்பெனி மூட்டு போயிட்டாங்களா? இல்லை லைக்கா கம்பெனி மூட்டு போயிட்டாங்க. அடுத்த இன்னும் ரெண்டு மூணு படம் எடுத்து தானே இருக்காங்க. லைக்கா மூடிட்டு போயிட்டாங்களா? லைக்கா இல்லை இல்லை எடுத்து தானே இருக்காங்க.
ஓகே, நன்றி, வணக்கம்.
Thank you sir.